வணக்கம். டிவைன் ஏர்னிங் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காருங்க. ஐயா வணக்கம். வணக்கம். தெற்கு பார்த்த வீட்டிற்கு உள் மாடிப்படி தென்கிழக்கு சுவர் ஒட்டி வடக்கு நோக்கி மேலே இருக்கலாமா? இல்லை தெற்கு பார்த்த வீட்டிற்கு உள் மாடிப்படி எப்படி சரியாக அமைப்பது அப்படிங்கிறார். உள் மாடிப்படி அப்படின்னு வைக்கணும்னா டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் சொல்கிறார் இவர். ஸோ வீட்டுக்குள்ளேயே வந்து மாடிப்படி அமைத்து ஹாலில் இருந்து மேலே போவது போல் அமைக்கணும் அப்படிங்கிறது தான் இவருடைய கேள்வி. இதில் என்ன கேட்குறாருன்னா, தென்கிழக்கு சுவரை ஒற்றி வடக்கு நோக்கி மேலே ஏறுவது போல் நாம் அமைக்கலாமான்னு கேட்குறாரு. கண்டிப்பாக கூடாது ஐயா. எப்பயுமே வந்து உள்மாடி படிக்கட்டுகள் அமைக்கின்ற பொழுது ரெண்டு விதிகள் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த உள்மாடி படிக்கட்டுகள் நம்ம அமைக்கின்ற பொழுது மேற்கு நோக்கியோ அல்லது தெற்கு நோக்கியோ ஏறுவது போல் அமைப்பில் தான் நம்ம அமைச்சுக்கணும். உதாரணத்துக்கு இந்த வரைபடத்தை பாருங்கள். இந்த வரைபடம் ஒரு தெற்கு பார்த்த வீட்டோட வரைபடம். இந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களோட படிக்கட்டு பார்த்தீங்கன்னா மேற்கு பகுதியில் வச்சுருக்கிறோம். அதாவது மேற்கு பகுதியில் மாஸ்டர் பெட்ரூமுக்கு அடுத்து டாய்லெட் கொடுத்து அதுக்கப்புறம் வச்சுருக்கிறோம். ஸோ மேற்கு நோக்கி ஏறி லேண்டிங் ஆகி வடக்கு நோக்கி திரும்பி திருப்பி கிழக்கு நோக்கி மேலே ஏறுவது போல் அமைப்பில் இருக்கும். ஸோ இந்த அமைப்பில் நீங்கள் மாடிப்படி அமைத்துக் கொள்வது நல்லது. இது செகண்ட் ஆப்ஷன். இன்னொரு ஆப்ஷன் எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த படத்தை பாருங்கள். ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு நோக்கி மேலே ஏறுவது போல் அமைக்கப்பட்ட அவர் தெற்கு நோக்கி ஏறி லேண்டிங் ஆகி மேற்கு நோக்கி திரும்பி திரும்பி வடக்கு நோக்கி மேலே வருவது போல் அமைத்திருக்கும். ஸோ இது இந்த மாதிரி அமைப்பில் தான் அமைக்கணும். எப்பொழுதுமே கிழக்கு சுவரையும் வடக்கு சுவரையும் தொடாமல் அமைப்பது தான் சிறப்பு. அதனால் தென்கிழக்கு சுவர் ஒட்டி வடக்கு நோக்கி மேலே இருக்கலாமான்னா கண்டிப்பாக கூடாது ஐயா, பார்த்துக்குங்க. தெற்கு நோக்கிய வீட்டிற்கு வந்து உள்மாடி படிக்கட்டுகள் இப்படி அமைப்பது தான் சிறப்பு என்பதையும் பார்த்துக்குங்க. அடுத்ததாக மிஸ்டர் எஸ்கே ராம் பவனம் அப்படின்னு கேட்குறாரு. வடக்கு தெருக்கூத்து வரைந்து விளக்கவும் அப்படின்னு கேட்குறாரு. தெருக்கூத்துக்கள் வந்து ரெண்டு விதமான தெருக்கூத்துக்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ ஒரு ஒரு திசைக்கும் சில நன்மை தரும் தெருக்கூத்து, தீமை தருகின்ற தெருக்கூத்து அப்படிங்கிறது நம்ம நிறைய வீடியோகளில் சொல்லியிருக்கிறோம். இதில் வந்து இவர் பார்த்தீங்கன்னா வடக்கு தெருக்கூத்துக்கு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா முழுமையான வடக்கு உங்களுடைய வீட்டிற்கு வடக்கு பார்த்த வீட்டுக்கு முழுமையாக எதிரிலேயே ரோடு வந்தது அப்படின்னா முழுமையாக வந்ததுன்னா அது மிகவும் தவறான தெருக்கூத்து, அதை ஞாபகம் வச்சுங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா வடமேற்கு பகுதியில், அதாவது வடக்கிலிருந்து ஒரு ரோடு வந்து இந்த வரைபடத்தில் காமிட்டிருக்கேன் பாருங்கள். வடமேற்கு பகுதியில் தெருக்கூத்து வடக்கிலிருந்து நேராக வந்து ஒரு தெருக்கூத்து வந்ததுன்னா அது மிக தவறான தெருக்கூத்து, அது நல்ல பலன்களை அளிப்பதில்லை. இன்னொன்று, அப்போ நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய தெருக்கூத்து எப்படின்னா கிழக்கை ஒட்டிய வடக்கு. இந்த வரைபடம் பாருங்கள், வடக்கிலிருந்து ஒரு ரோடு வருது நேராக தெருக்கூத்து கொடுக்குதுன்னா அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதே போல் கிழக்கிலிருந்து வடக்கு நோக்கி வடகிழக்கில் ஒரு தெருக்கூத்து வந்ததுனாலும் அற்புதமான பலனை கொடுக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து மிஸ்டர் சுந்தர் ஜிபி அப்படின்னு ஒருத்தர், hi sir, first floor south ஈஸ்டில் பெட்ரூம் இருக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது என்னென்னா, நான் கீழே வந்து தென்கிழக்கு பகுதியில் சமையலறை வச்சுட்டோம், மேலே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டுகிற பொழுது அங்கே நான் பெட்ரூம் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது என்னென்னா, தென்மேற்கு மூலையை காலியாக விட்டு தென்கிழக்கில் பெட்ரூம் அமைப்பது தவறு. இது ஞாபகம் வச்சுங்க. தென்மேற்கு ரூமில் தென்மேற்கு பகுதியில் நீங்கள் ரூம் போட்டீங்க, அதுக்கு மேலே ஓவர் ஹெட் டேங்கும் வச்சுட்டீங்க, அப்புறம் வடமேற்கு பகுதியிலையும் ரூம் போட்டீங்க, இங்கே ஒரு எக்ஸ்ட்ரா ரூம் இல்லை ஒரு கெஸ்ட் பெட்ரூம் எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு பெட்ரூம் போடலாம்னா தாராளமாக நீங்கள் போடலாம், தவறில்லை. ஒரு கெஸ்ட் பெட்ரூமாக வச்சுக்கிறதோ இல்லை ஒரு ஸ்டடி ரூமாக வச்சுக்கிறதோ இந்த மாதிரி அமைப்பில் வச்சுக்கலாம். இதில் என்ன ஒரு விதியை பார்க்கணும் அப்படின்னா, இதுக்கு டாய்லெட் அமைக்கின்ற பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லாக அமைக்கணும். அட்டாச் டாய்லெட்டை ஏதாவது கொடுத்தீங்கன்னா உங்கள் அந்த சமையல் செய்கின்ற கீழே சமையல் அறை இருப்பதனால அந்த சமையல் அறைக்கு மேலே டாய்லெட்டோ கம்மோடோ வராத மாதிரி பார்த்துக்குவாங்க. ஸோ இந்த விதியை நீங்கள் கடைபிடிச்சிங்கனாவே சரியாக போகும். ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.